வெற்றி நமதே ஊர் எமதே தேர்தல் பிரசார கூட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கிளிநொச்சியில் இன்று மாலை நடைபெற்றது.
අපේ රටේ විශාල දේශපාලන හැරවුමක් සිද්ධ වුණා. පැරණි පවුල් වලින් පාලනය කරපු රට, පැරණි පරම්පරා වලින් පාලනය කරපු රට, මේ රටේ පොදු ජනයාගේ දේශපාලන ව්‍යාපාරයක් අතට බලය මාරු කරන්න සමත් වුණා.
எமது நாட்டில் பாரியதொரு அரசியல் திருப்புமுனை இடம்பெற்றது. பழைய குடும்பங்களினால் ஆட்சி செய்யப்பட்ட நாடு, பரம்பரை பரம்பரையாக வந்தவர்களால் ஆட்சி செய்யப்பட்ட நாடு.
විශේෂයෙන්ම පහුගිය මහා මැතිවරණයේදී අපි දන්නවා අපි වැඩිපුර දේශපාලනය කරේ දකුණේ.
இந்த நாட்டின் மக்களுக்கேயான அரசியல் கட்சியிடம் அதிகாரம் கையளிக்கப்பட்டது. முதல் முறையாக வடக்கு மக்களினதும் தெற்கு மக்களினதும் கிழக்கு மக்களினதும் நாட்டிலுள்ள அனைத்து மக்களுடைய நம்பிக்கை வென்றெடுத்த அரசாங்கமே இது.
අපි වැඩිපුර කතා කරේ සිංහලෙන්. අපි මෙම ප්‍රදේශවල උතුරේ ඒ තරම් විශාල දේශපාලන ක්‍රියාකාරකම් වල නිරත වුණේ නෑ. ඒත් ඔබ අප කෙරෙහි විශ්වාසය තබලා අපේ රටේ බෙදුණු දේශපාලනය අවසන් කරලා එකතු කරන දේශපාලනයට පියවර තැබුවා.
இதற்கு முன்னர் எம்மீது நம்பிக்கை வைக்காத குழுவும் மே மாதம் ஆறாம் தேதிக்கு பின்னர் எம்மை நம்பி எமக்கு பாரிய வெற்றியை வழங்குவார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
පළමු වතාවට ලංකාවේ ආණ්ඩුවක් හැදිලා තිබෙනවා.
இனி நாம் எப்போதும் பிரிய தேவையில்லை.
උතුරේ ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු, දකුණේ ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු, නැගෙනහිර ජනතාවගේ විශ්වාසය දිනාගත්තු, රට පුරා සියලු ජනයාගේ විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්.
இனி எப்போதும் அடித்துக் கொள்ள தேவையில்லை. இனி எப்போதும் யுத்தத்தில் ஈடுபட வேண்டிய அவசியமில்லை. நாட்டில் ஒரு தாய் பிள்ளைகளாக சகோதரத்துவத்துடன் இந்த நாட்டை கட்டியெழுப்ப நாம் ஒன்றிணைவோம்.
අපිට විශාල විශ්වාසයක් තිබෙනවා. මේ මැයි හය වෙනිදා මීට පෙර අප කෙරේ විශ්වාසය නොකරපු කණ්ඩායම් පවා මේ මැයි හය වෙනිදා අප කෙරේ විශ්වාසය තබලා මෙම පළාත් තුළ විශාල ජයග්‍රහණයක් ගෙනත් දෙන බව ලොකු ජයග්‍රහණයක් ලැබෙනවා.
இனியும் எந்த சந்தர்ப்பத்திலும் மீண்டும் மோதல்கள் ஏற்படாது. எமது பிள்ளைகளின் காலத்தில் யுத்தம் ஏற்படாத நாடு ஒன்றை நாம் உருவாக்குவோம். பரம்பரை பரம்பரையாக விவசாயத்தில் ஈடுபட்ட நிலங்கள் கூகுள் வரைபடத்தை பார்த்து வனவள பாதுகாப்பு திணைக்களம் கையகப்படுத்தியது.
ආය අපි කවදාවත් බෙදෙන්න ඕනේ නෑ. කවදාවත් ගහ ගන්න ඕනේ නෑ. කවදාවත් යුද්ධ කරන්න ඕනේ නෑ.
அவற்றை நாம் மீண்டும் உரிய முறையில் ஆராய்ந்து விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம்.
මේ එක රටක් තුල සහෝදරත්වයෙන් එක අම්මා තාත්තගේ දරුවෝ වගේ මේ රට ගොඩනගන්න අපි එකතු වෙමු.
சில வீதிகள் இன்னும் மூடப்பட்டுள்ளன. கொழும்பில் உள்ள பல வீதிகள் திறக்கப்பட்டன.
තවදුරටත් අපේ රටේ කවදාවත් යලි ගැටුම් ඇති වෙන දේශපාලනයක්, එකිනෙකා එනකොට ගන්න දේශපාලනයක් අපේ දරුවන්ගේ පරම්පරාවට යුද්ධ කරගන්න ඉඩ නොදෙන රටක් අපි හදනවා.
கிளிநொச்சியில் உள்ள வீதிகள் ஏன் இன்னும் திறக்கப்படாதுள்ளன? அனைத்து வீதிகளிலும் மக்கள் பயணிக்கக்கூடிய விதத்தில் நாம் மீண்டும் திறப்போம். நாம் இந்த நாட்டை வளமை நிலைக்கு கொண்டு வர வேண்டும்.
අපි දන්නවා ආරක්ෂක හේතුව මත ජනතාවගේ ඉඩම් හමුදා කඳවුරු වෙත පවරගෙන තිබෙනවා.
யுத்தத்தினால் வீடுகளை இழந்த, வீடுகளை நிர்மாணிக்க வசதிகளற்ற பாரிய அளவிலானோர் வடக்கில் இருப்பதாகவும் நாம் அடையாளம் கண்டுள்ளோம்.
අපි එම හමුදා නිලධාරීන් එක්ක, හමුදාපතිලත් එක්ක අපි සාකච්ඡා කරලා තියෙනවා.
அவர்கள் அனைவரும் வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இந்த அரசாங்கம் உதவி வழங்கும்.
නිදහස් කරන්න පුළුවන් හැම බිම් අඟලක්ම ආපහු එම ජනතාවට ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා.
அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
සමහර ඉඩම් පාරම්පරික වගා කරපු ඉඩම් Google Map එක දිහා බලලා වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුව පවරගත්තා.
மத்திய அரசாங்கம் திருட்டில் ஈடுபடாது. பிரதேச சபையும் திருடக்கூடாது. மத்திய அரசாங்கம் வீண் விரயம் செய்யக்கூடாது.
ඒවා මේ ප්‍රදේශයේ වගා කරපු ඉඩම්.
பிரதேச சபையும் வீண் விரயம் செய்யக்கூடாது.
ඒවා නැවත නිසි පරීක්ෂාවකින් අපි ලබා දෙන්න කටයුතු කරනවා.
மத்திய அரசாங்கம் பணியாற்றும், பிரதேச சபையும் பணியாற்ற தயாராக வேண்டும்.
ඒ වගේම තවත් පාරවල් කීපයක් වහලා තියෙනවා. ජනාධිපති මන්දිරයේ ඉස්සරහා කොළඹ පාර ඇරලා තියෙනවා.
அப்படியாயின் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? தேசிய மக்கள் சக்திக்கே வாக்களிக்க வேண்டும்.
අරලියගහ මන්දිරයේ ඉස්සරහා කොළඹ පාර ඇරලා තියෙනවා.
நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம்.
මොකටද කිලිනොච්චි පාරවල් වහන්න? අපි ඔක්කොම එකතු වෙලා මේ රට ගොඩනගමු.
வேலை செய்ய வேண்டும்.